June 13 Friday mini vlog இது. அகமதாபாத் விமான விபத்துல தன் குடும்பத்தாரை இழந்து வாடும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் என் ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவிச்சுக்கிறேன். இறந்த நல்லுள்ளங்களுடைய ஆன்மா இறைவனடி போய் சேரணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஓம் சாந்தி. இன்னைக்கு மார்னிங் ரொட்டீன்ல எனக்கு ஹெல்ப் பண்ண என் ஹஸ்பண்ட் இருந்தாரு. தினமும் நைட் வேர்க்கடலையும் பாதாம் பிசனும் ஊற வச்சிடுவேன். காலையில எம்டி ஸ்டமக்ல அவர் அதை சாப்பிடுவாரு. இன்னைக்கு school lunch box menu idli, கார சட்னி, சாலட் மற்றும் மாதுளம்பழம். சாலட்க்கு சோயாபீன் மற்றும் வேர்க்கடலை உப்பு போட்டு வேக வச்சுட்டேன். அதுல வெங்காயம், தக்காளி, கேரட், கொத்தமல்லி, சில்லி ஃபிளேக்ஸ், மிக்சட் ஹர்ப்ஸ், சீரகத்தூள், மிளகுத்தூள், சாட் மசாலா, துளி உப்பு சேர்த்து கலந்துடணும். பெரிய தம்பியை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு இன்னைக்கு ஒரு முக்கியமான வேலை செய்தோம். சாத்விக ஸ்கூல்ல போட்டாச்சு. நம்ம காலத்துல 7 டாங்கி வயசுல தான் ஸ்கூலுக்கு போவோம், அதுவும் அழுதுகிட்டே. இப்பெல்லாம் 2 வயசுலயே குழந்தைகளை ஸ்கூல்ல போட்டுடுறோம். ஃபுல் டே அம்மால பாத்துக்க முடியல என்பது ஒரு ரீசன். இன்னொன்னு, சாத்விக்கு இன்னும் பேச்சு கொஞ்சமா தான் வருது. 2 எழுத்து வார்த்தைகள்லாம் சூப்பரா தான் சொல்றாரு. இருந்தாலும் ஸ்பீச் கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகணும். சரி, மற்ற குழந்தைகளோட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணா ஸ்பீச் சரளமா வரும்னு சொல்லிட்டு சேர்த்து விட்டாச்சு. நாங்க கிளம்பி வந்த அப்புறம் அழுதாருன்னு ஸ்கூல்ல சொன்னாங்க. போக போக பழகிடும். பெரிய தம்பி ஒருபோதும் இந்த மாதிரி அழுதது கிடையாது. அவர் எப்போதுமே கொஞ்சம் இண்டிபெண்டான பர்சனாலிட்டி. நேத்து மழையில என் கணவர் செம்மையா நனைஞ்சிட்டு வந்தாரு. அதனால அவரோட ஜீன்ஸை துவைக்க போட்டாரு. இல்லைன்னா இந்த ஜீன்ஸ் மேல தண்ணி படுறதுக்கு எனக்கும் அவருக்கும் மகாபாரத யுத்தமே நடக்கும். ஜீன்ஸ்னா அதை அடிக்கடி துவைக்க கூடாதான். இந்த புரளியை யாரு கிளப்பி விட்டதுன்னு தெரியல. எனக்கு டவல் உட்பட எல்லா துணிகளையும் தினமும் துவைக்க போட்டுடணும். கதவுக்கு பின்னாடி கொக்கியில மாட்டி வைக்கிறது, தொங்க விடுறதெல்லாம் அறவே பிடிக்காது. ஃப்ரைடே மார்னிங் ரொட்டீன் முடிஞ்சது. இன்னொரு shortsல சந்திக்கலாம். பாய்.